Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவுடன் வெங்காயம் சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். எப்போது ஒரே மாதிரி நைட்டு டின்னருக்கு செய்யாமல் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட 4 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை தனித்தனியாக உதிர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 100 கிராம் எடையுள்ள ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி இது மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவிட்டு அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஊறி சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. லைட்டாக வெங்காயம் வதங்கி வந்ததும் இதில் கிரேட்டரில் துருவி வச்ச உருளைக்கிழங்க தண்ணியிலேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்கினிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ நல்லா உருளைக்கிழங்கோட பச்சை வாசனை போய் வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு வதங்கி நல்லா சாஃப்டாக எடுத்து இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்து மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்த்துற வேண்டாம், வெறும் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது மேலே நல்லா பைண்டிங்க்கு தான் சேர்த்துருக்கு. இது சேர்க்கறதுனால ஸ்டஃபிங் நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. இப்போ கடலை மாவு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் தூவி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. இது அப்படியே லைட்டாக ஆறி வரட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊறந்தில் மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. அதை லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ அந்த மாவுலேருந்து சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கங்க. மொத்தமாக இந்த மாவில் 4 உருண்டைகளாக பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் தேய்க்க பார்த்து நல்லா பெருசாக கிடைக்கும், ஸ்டஃபிங் வைக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ உருண்டையை நல்லா கோதுமை மாவில் பிரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு நல்லா கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சிக்கங்க. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல, அதே மாதிரி தடிமனுக்கு 4 உருண்டைகளையுமே தேய்ச்சி எடுத்துக்கங்க. இப்போ கடைசியாக தேய்ச்ச மாவு மேலே நம்ம கலந்து ஆற வச்ச வெங்காய மசாலா ஸ்டஃபிங்கை இது மாதிரி நடுவில் வச்சு ஓரங்கள் போகாமல் நிரவி விட்டுடுங்க. இப்போ தேய்ச்ச இன்னொரு மாவை அப்படியே மேலே போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஓரங்கள் எல்லாத்தையும் இது மாதிரி அழுத்தி விட்டு சீல் பண்ணிக்கோங்க. மேலேயும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்க பார்த்து ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். இப்போ கத்தியால் 1 இன்ச்சு கேப்பு விட்டு 4 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண ஓரத்தில் உள்ளதை அப்படியே அடியிலேருந்து டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உருட்டி எடுத்துகிட்டு வந்ததை இன்னொரு கட் பண்ண பீசஸில் மேலே வச்சு திரும்பவும் அடியிலேருந்து அப்படியே டைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதோட எஜ்ஜை நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது மாதிரி விரலால் அழுத்தி விட்ட பிறகு மேலேருந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். ஸ்டஃபிங் வெளி வராமல் நல்லா கவர் ஆகிருக்கு. அதே மாதிரியே இப்போ இந்த ஓரத்துலேருந்து அப்படியே அடியிலேருந்து உருட்டி எடுத்து இன்னொரு பீசஸ் மேலே வச்சு எஜ்ஜை நல்லா அழுத்தி விட்ட பிறகு இன்னொரு பீசஸ் மேலே வைங்க. வச்சு அதையும் அழுத்தி டைட்டாக உருட்டி எடுத்து அதோட எஜ்ஜை அழுத்தி விட்டுக்கங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அப்படியே வச்சு மேலேருந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி நல்லா ஓரங்கள்லாம் கவர் ஆகி ஸ்டஃபிங் வெளி வராமல் நம்ம தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே வச்சு மேலே கோதுமை மாவை தூவிட்டு கைகளால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக கிடைக்கும். அதை குழவையால் அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக இது மாதிரி தேய்ச்சிக்கங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் மெலிசாக தேய்ச்ச பிறகு இது மேலே வெள்ளை எள்ளை பரவலாக தூவிக்கங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி தூவி குழவியால் லைட்டாக தேய்ச்சிட்டு இதை அப்படியே எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கங்க. அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்து ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி திருப்பி போட்டு இது மேலே நெய் இல்லாட்டி நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு மேலே கிறிஸ்பியாக கிடைக்கும்.
இன்னொரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா லேயர் லேயராக ஆனியன் உருளைக்கிழங்கு மசாலா பரோட்டா ரெடி. ரொம்ப ஈஸியான மெத்தடில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சால் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் தனியாக சைடிஷ்லாம் செய்ய தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சப்பாத்தி தனியாக குருமா சட்னிலாம் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நைட்டு டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸில் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். கடைகளில் போய் எனக்கு காசு கொடுத்து பரோட்டாலாம் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையில் லேயர் லேயராக பரோட்டா ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலே தூவின எள்ளு உள்ளே வச்ச உருளைக்கிழங்கு வெங்காய மசாலாவோட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.